மிளகாய், வரமிளகாய்ங்க பாருங்கள் எவ்வளோ குப்பையாக இருக்குதுன்னு பாருங்கள். இதையெல்லாம் சுத்தம் பண்ணி காம்பு கிள்ளி எடுத்து வச்சிட்டோம்னா நல்லா நம்ம அவசரத்துக்கு வந்து சமைக்கும்போது எடுத்து கழுவி எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து சுத்தம் பண்ணி வச்சிடணும். எவ்வளோ தூசி குப்பை எல்லாம் இருக்குது பாருங்க. இது சுத்தமாக இருக்குது பாருங்க. இது கழுகி சமைக்கும்போது கழுகி போடணுங்க. ஏன்னா எல்லா பூச்சிகள்லாம் ஏறி இருக்கும் காய வைக்கும்போது. கடையில் நமக்கு என்ன தெரியுது? அதனால் இதுக்கு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. சமைக்கும்போது கழுவி போட்டுக்கலாம். இந்த காம்பு கிள்ளுற வேலை இருக்காதுங்க. நம்ம அவசரத்துக்கு ஒரே ஒரு கழுகு கழுவி எடுத்து போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், புது தலகாணியாக பண்ணிக்கலாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற உரை வச்சு நம்ம உரை மாற்றிக்கலாம். இந்த பஞ்சை எடுத்துட்டு புது உரையில் போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற துணியிலையே இதுக்குள்ளே போட்டுக்கலாங்க. நம்ம அந்த பஞ்சை எடுத்து இதில் போட்டு தைச்சிர்லாங்க. தைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேங்க. இந்த உரை கசகசன்னு போயிடுச்சு. இதை எடுத்துகிட்டு மாற்றிக்கலாங்க. வீட்டில் இருக்கிற துணி வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இது வீணாக போயிடுச்சுங்க, ரொம்ப அழுக்காக இருக்குது. தூக்கி போட்டுடலாங்க குப்பையில். இது வந்து போட்டுட்டேங்க பாருங்க. நம்ம இதை வந்து தைச்சு உங்களுக்கு தலகாணி காமிக்கிறேன். இது கிழியாதுங்க, ரொம்ப நாளைக்கு இருக்கும். இந்த மாதிரி நம்ம மிஷின்லேயும் இதை தைச்சிக்கலாங்க, கையிலையும் தைச்சிக்கலாம். நான் இப்போ கையில் தான் தைக்க போகிறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி தைக்கணுங்க தலகாணிக்கு உரை. தைச்சிட்டேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், பேண்ட்டு, பழைய பேண்ட்டு துணி இருந்தால் நம்ம அதில் வெட்டி தைச்சிக்கலாங்க. இது வந்து பிட்டு துணி இருந்ததுங்க, பேண்ட்டு துணி. அதில் எடுத்து நான் தைச்சி உரை பிடுங்கி அந்த பஞ்செல்லாம் தூக்கி இதில் போட்டு பழசாயிடுச்சு, இதில் போட்டு தைச்சிருக்கிறேன். சூப்பராக இருக்கு பாருங்க. நம்ம சோபாவுக்கும் கூட வச்சுக்கலாம், நம்ம தலகாணி பெட்டுக்கும் போட்டுக்கலாங்க. இது வந்து இந்த டோலா மாத்திரையோட கவரை தூக்கி எறிய வேண்டியது இல்லைங்க. இது வந்து நம்ம இப்படி வெட்டி பாருங்க. இந்த குக்கர் இருக்குங்களா, இந்த குக்கரை நட்டு பாருங்க, ஆடு இருக்குன்னு. இப்படி லூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து இதை கழட்டி அதை வச்சு டைட் பண்ணிக்கலாங்க. அடிக்கடி வந்து இது கழண்டு விழுகாதுங்க, உடஞ்சி போயிடும். நம்ம இது மாதிரி செஞ்சிட்டோம்னா கைப்பிடி போகாது. கொஞ்சம் சூடு காமிச்சு போட்டுக்கலாம்.
பாருங்க, ஓட்டை போட்டேன். நட்டு போகிற அளவுக்கு இருந்தால் போதும். பாருங்க, டைட் பண்ணிக்கலாம். பாருங்க, ஆடவே இல்லை, டைட்டாக இருங்க. இனி அடிக்கடி கழண்டுட்டு வராது. இது நல்லா கிரிப் கிடைக்குதுங்க. ஆடவே இல்லை பாருங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது ஒரு டிப்ஸுங்க. இந்த மாதிரி அரிசி எடுத்துங்க, ஊற வச்சுக்கோணுங்க. ஊற வச்சு சாப்பாடு வச்சோம்னா கேஸ் மிச்சமாகும். ஊற வைக்காமல் வச்சோம்னா சாப்பாடு வந்து குச்சி குச்சியாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு ஒரு சாஃப்ட்டு கிடைக்காது. இதே ஊற வச்சு வச்சோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் சாதமும். அப்புறம் கேஸு நம்மளுக்கு மிச்சமாகும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். அரை மணி நேரம் ஊறினா போதுங்க அரிசி. அப்புறம் எடுத்து நம்ம சாப்பாடு வச்சுக்கலாம். அரை மணி நேரம் ஊறினா போதும். பச்சை மிளகா வந்து இந்த மாதிரி காம்பு கிள்ளி வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அவசரத்துக்கு வந்து நமக்கு வேலையாகும். காம்பு கிள்ளி கழுவி வச்சுக்கலாம். கழுவி கொஞ்சம் வெளியில் வச்சுருந்தோம்னா வாடிடும். அப்புறம் தூக்கி எல்லாம் எடுத்து ஒரு இதில் ஒரு ஜாரில் போட்டு வச்சிட்டோம்னா ஃப்ரிட்ஜில் வந்து அப்படியே இருக்குங்க. நமக்கு ஒரு மாதம் ஆனாலும் வீணாக போகாது இந்த மிளகாய். இப்போ வாங்கின மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது மாதிரி காம்பு கிள்ளி எடுத்து வச்சுக்கணும். காம்பு கிள்ளிட்டேங்க. வாஷ் பண்ணி கொண்டு வந்து கொஞ்சம் நேரம் அந்த தண்ணியெல்லாம் சுத்தமாக போயிடுச்சுன்னா ஒரு ஒரு துணியில் போட்டு வச்சிட்டோம்னா அந்த தண்ணியெல்லாம் இழுத்துரும். அப்புறம் தூக்கி ஒரு ஜாரில் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சிடலாம். ஒரு மாதம் ஆனாலும் வீணாக போகாது. நம்ம அப்பப்போ எடுத்து செஞ்சுக்கலாம் ஃப்ரெஷ்ஷாக. இதில் போட்டு வச்சிடலாங்க. நம்ம வந்து வேலை இல்லாதப்போ இந்த வேலையெல்லாம் செஞ்சு வச்சிட்டோம்னா நமக்கு காலையில் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. அவசர அவசரமாக செய்ய வேண்டியதில்லை. இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் காம்பு கிள்ளி. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரு ஜாரில் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா தண்ணியெல்லாம் இழுத்துருச்சுங்க. இந்த மாதிரி ஹார்லிக்ஸ் பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாங்க. அது ஃப்ரிட்ஜில் அப்போ தான் இடம் பிடிக்கும். பாருங்கள், எடுத்து வச்சுட்டேன்.
இப்போ மூடி வச்சிட்டோம்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா ஒரு மாதம் ஆனாலும் வீணாக போகாது. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். வெண்ணெய் எடுக்கிறேங்க. டெய்லி அரை அரை லிட்ரு பால் வாங்குறேங்க. ஒரு 2 பேர்த்துக்கு தான். பாருங்க எப்படி வெண்ணெய் வந்திருக்குன்னு பாருங்கள். அந்த பாலில் ஆடை எடுத்து எடுத்து வச்சுருந்து, இதுக்கு பாக்கெட் பால் தாங்க, அரை அரை லிட்ரு தான் வாங்குகிறேன். அதில் வந்து ஆடை எடுத்து எடுத்து வச்சுருந்து வெண்ணெய் எடுக்கிறேங்க. பாருங்கள் எவ்வளோ வருன்ட்டு பார்க்கலாம். அரைச்சிட்டேங்க. பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு பாருங்கள். ஒரு 15 நாள் அரை லிட்ரு தாங்க வாங்குகிறோம் பாக்கெட் பால். இங்கே பாருங்கள் எவ்வளோ வெண்ணெய்ன்னு. இது நம்மளே வீட்டிலையே தயாரிச்சுக்கலாங்க. பால் வாங்கி நம்ம ஆடை கட்டினது காலையில் எழுந்திரிச்சிருந்தையுமே அந்த ஆடையை எடுத்து வச்சுட்டு அப்புறம் காப்பி போடலாம், இல்லைன்னா புறையேற்றி வச்சிடலாம். இவ்வளோ வெண்ணெய் வந்திருக்கு. இன்னும் 1 லிட்ரு மொதல் வாங்கிட்டு இருக்கப்போ இன்னும் எவ்வளோ இருந்தது. இப்போ நாங்கள் 2 பேர்த்துனால குழந்தைகள்லாம் அவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க, பேரனுங்க. எங்கள் 2 பேர்த்துக்கு அரை லிட்ரு வாங்குறது இவ்வளோ இருக்குது. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வெளியில் வாங்குறதுக்கு நம்ம வீட்டிலையே தயார் பண்ணிக்கலாம் நெய் வெண்ணெய் எடுத்து. இதை நம்ம கீழே ஊற்றிடலாங்க. இது நமக்கு தேவையில்லை. இதில் இருக்கிற வெண்ணெயை எடுத்துகிட்டு நம்ம கீழே ஊற்றிடலாம். இது ஆகாது. நாய்கீன்னு இருந்தால் கொடுக்கலாம், நாய்க்கு சோறு போட்டு பிசைஞ்சு கொடுக்கலாம். நாய் இல்லாதனால கீழே ஊற்றிடலாம்.